வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா குளிர்ச்சியான கம்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபுல் டீட்டெயில்டு ரெசிபி லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. ஒரு படி கம்பு எடுத்து ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் பாதி பாதியாக போட்டு அரைச்சிடலாம். மிக்சி ஜார் வழியாக போட்டிங்கன்னா நல்லா அரைப்படாது, அதனால் பாதி பாதியாக போட்டு எல்லாத்தையும் அரைச்சிருங்க. ரொம்பவும் சாஃப்டாக அரைச்சிட வேண்டாம், சொர சொரன்னு அரைச்சா போதும். இப்போ ஒரு குக்கரில் 4 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு படி கம்புக்கு 4 சொம்பு தண்ணி, இதுதான் அளவு. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி வச்சுருந்த கம்பை உள்ளே சேர்த்து நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒட்டுக்கா கொட்டிடாதீங்க, கட்டி பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு விசில் வந்தால் போதும். நல்லா சிம்லே வச்சுருக்கணும், வேகமாக வச்சிடக்கூடாது. சிம்லே வச்சு ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்தால் நமக்கு சூப்பராக கம்பு சாதம் நல்லா குக்கரில் ஒட்டாமல் ரெடி ஆகிடும். இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்றதெல்லாம் இந்த மாதிரி உருண்டை பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டா 3 நாள் வரைக்கும் நம்ம சாப்பிட்லாம்.